Hi hello guys, welcome to VML views. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு பைனாப்பிள் ஜூஸ். இனி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நேற்று எங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. அதை நான் மறந்தே மறந்துட்டேன். சரி, காலையில் ஏஞ்சி நம்ம கிச்சன் போயிட்டு எதனா சாப்பிட்லான்னு பார்த்தா அப்போ தான் எனக்கு ஞாபகமே வருது, எங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ நம்ம வீட்டில் இட்லி இருக்குது, இட்லி வச்சு தான் ஒரு டிஷ் பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சின்னு இருக்கேன். உங்கள் யாருக்குமே தெரியாதுல்ல நான் இவ்வளோ பெரிய ஒரு ஷெஃப்ன்ட்டு. இனி எங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, வாங்க போய் பார்க்கலாம். அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்ட்டு சோகத்தில் இருக்கிறான் லியோ. லியோ, அம்மா எங்க? அம்மா எங்க தேடுறான் பார்த்தீங்களா? எங்கள் அம்மா எங்க ஒன்று. லியோ, அம்மா எங்கடா? டேய், சரி வா, இங்க வா. லியோ இங்க வா, நம்ம எதனா சாப்பிடலாம் வா. சரி வரா பார்த்தீங்களா? இவனுக்கு சாப்பாடுனா வந்துடுவான் கோயிந்து. கைஸ், வீட்டில் வெங்காயம் இல்லை. எங்கள் அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, வெங்காயம் எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணிவிட்டு நேற்று குழம்பு வச்சுட்டு போயிட்டாங்க போல். இப்போ நான் கடைக்கு போயிட்டு வெங்காயத்தை வாங்கிட்டு வர போகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு ஃபஸ்ட் டைம் கடைக்கு போயிட்டு நான் வெங்காயம் கொண்டான்ட்டு வெங்காயம் வாங்க போகிறேன். இப்போ வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா டிஷ்ஷு ரெடி பண்ணி பார்க்கலாம். வெங்காயம் வாங்கலான்ட்டு ஃபஸ்ட்டு கதவு திறந்து விட்டு பார்த்தேன். திறந்து விட்டதுக்கப்புறமா இந்த லியோவை காணுமே காணுமே நினச்சின்னு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு அந்த கோவிந்தன் மேலே போயிருப்பான். அந்த ஊரான் பாருங்க கோவிந்தன். உன்னை யார் மேலே போக சொன்னா? உன்னை யார் மேலே போக சொன்னா? வா கீழே வா, வா கீழே வா, வா வா வீட்டுக்கு வா. பார்த்தீங்களா, அவன் கொஞ்சம் கேப் கிடச்சா போதும் ஓட்டுருவான். லைக் ஊர் மேய்க்கிறதுக்கு. ஏய் வாடா, இந்தா இந்த சாக்லேட் இந்தா. ஐயோ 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 ஐயோ, சாப்பாடு வீடியோ போடலான்னு பார்த்தா இவனை வச்சு ஒரு வீடியோ போடுற மாதிரி. ஏய் இவங்க ஓட்டு பாருங்க, இருங்க அவனை காட்டுறேன். கோவிந்தன் பாருங்க என்ன ஓட்டம் ஓடுவான் பாருங்க. டேய் வாடா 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 தம்பி வாடா வாடா. தோ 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 இதை வச்சுன்னு இதை வச்சு என்ன பண்ணுறது நான்? டேய் வா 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 நில்லு. பார்த்தீங்களா, வெங்காயம் வாங்குறது கடைக்கு போகலான்னு பார்த்தா இவனை மாடியில் பிடிக்க வேண்டிய வேலையாயிடுச்சு. நான் இப்போ போயிட்டு இவனை வீட்டில் விட்டு கதவு தப்பால் போட்டு போயிட்டு வெங்காயத்தை வாங்கிட்டு வரேன். ஏய் ஒரு வாட்டி மேலே போனால் அடிச்சு வாயில் முடிச்சிடும் உனக்கு. மூஞ்சி பார்த்தீங்களா இதுக்கு?
நம்மளோட உப்புமா சூப்பராக ஆயிடுச்சு. அண்டு மட்டன் குழம்பு கொதிச்சுன்னு இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து சூப்பராக சாப்பிட்லாம். கைஸ், ஃபுட்டு ரெடி பண்ணியாச்சு. நம்ம இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து செஞ்ச இட்லி உப்புமா மட்டும் சாப்பிட்லாம், குழம்புல தொடாமல். டீசெண்டாக இருக்குது. ஆமாம், ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். உண்மையிலே டீசெண்டாக இருக்குது. வாவ், பெட்ரு, சூப்பர் அப்படிலாம் சொல்ல முடியாது. நல்லா தான் இருக்குது. லைட்டாக கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம இதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இந்த மட்டன் குழம்போட மிக்ஸ் பண்ணி இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது. அந்த உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஏன்னா குழம்புல கொஞ்சம் லைட் உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இதோட மேட்ச் பண்ணி சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போல்லாம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு போர் அடிச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா வேறு என்ன ட்ரை பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நான் அதுக்குள்ளே இதில் நான் சாப்பிட்டு முடிக்கிறேன். Bye guys.